அடனி எத்தேசம் இருந்தாலும் எத்தேசம் இருந்தாலும் இத்தேசம் வர வேண்டும் இத்தேசம் வர வேண்டும். அடனி மலையாம தாண்டி மலையாமல தாண்டி மாமலையும் தாண்டி இங்கே மாமலையும் தாண்டி இங்கே. அடனி அந்த வனமா வனங்கடந்து வனமா வனங்கடந்து வரவேணும் எங்கடியோ வரவேணும் எங்கடியோ. அடனி அந்த காடு மலை தாண்டி எல்லாம் காடு மலை தாண்டி எல்லாம் இங்கு காவலுக்கு வாருமாடா நீ காவலுக்கு வாருமாடா. ஏய் அடனி அந்த வெள்ள நல்ல குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி இங்கு விளையாட வருமாடா நீ விளையாட வருமாடா. ஏய் அடனி அந்த சட்ட நல்ல குதிரை ஏறி சட்ட குதிரை ஏறி இங்கு சவாரி வருமாடா சவாரி வருமாடா. ஏய் அடனி அந்த வீச்சருவ கையில் எடுத்து வீச்சருவ கையில் எடுத்து இங்கு விளையாட வர வேணும் விளையாட வர வேணும். ஏய் ஆனா உனக்கு தங்க நல்ல புடியருவா நாங்க தங்க புடியருவா உனக்கு தகதக கம்பிச்சருவா உனக்கு தகதக கம்பிச்சருவா. ஏய் ஆனா உனக்கு வெள்ளி நல்ல புடியருவா வெள்ளி புடியருவா உனக்கு விளையாட வீச்சருவா உனக்கு விளையாட வீச்சருவா. ஏய் ஆனா உனக்கு நாங்க வாத நல்ல கொரடுமாடா வாத கொரடுமாடா பக்குவம்மா செஞ்சு வச்சு நாங்க பக்குவம்மா செஞ்சு வச்சு. ஆனா உன்னை நாங்க வாடி அழைக்கிறவே நாங்க வாடி அழைக்கிறவே நீ வரந்தோடி வருமாடா நீ வரந்தோடி வருமாடா. புனே கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பசாமி அவன் அவ காக்க ஓடி வரங் கருப்பசாமி. அப்படி ஆசையர் நீலாவின் மேல் தான் போட்டு கருப்பண்ணசாமி அவன் நீலவட்டை அளவு வரங் கருப்பண்ணசாமி. ஒரே கருப்பம்பாரங் கருப்பம்பாரங் கருப்பண்ணசாமி அவன் காவ காக்க ஓடி வரங் கருப்பண்ணசாமி.
நல்ல குதிரை ஏறி கருப்பண்ணசாமி அவர் விளையாட வர நீங்க கருப்பண்ணசாமி. தங்க நல்ல குதிரை ஏறி கருப்பண்ணசாமி அவன் சவாரி வர நீங்க கருப்பண்ணசாமி. தாதையர் வீச்சருவா கையில் எடுத்து கருப்பண்ணசாமி அவன் விளையாட வர நீங்க கருப்பண்ணசாமி. தாதையர் தங்க நல்ல முடியருவா தகதகக்கும் வீச்சருவா வெள்ளி நல்ல முடியருவா விளையாட்ட மீச்சருவா வாத நல்லா கொரடு மரம் பக்குவம்மா செஞ்சு வச்சு வாடி அழைக்கிறனே வரந்தோடி வருமடம் கருப்பம்பாரம் கருப்பம்பாரம் கருப்பண்ணசாமி அவங்க அவ காக்க ஓடி வரான் கருப்பண்ணசாமி.
சென்னாய தும்பூரு தீகர் பண்ணத்தாவே காடு வேட்டையாட வராங்கள் பண்ணத்தாவே. சென்னாய தும்பூரு தீகர் பண்ணத்தாவே வீர வேட்டையாட வராங்கள் பண்ணத்தாவே. கருப்பு கட்ட சிவப்பு கட்ட கருப்பண்ணசாமி எல்லையிலே வர்த்தி கட்டி கருப்பண்ணசாமி. சாட்டைய தாங்கையில் எடுத்து கருப்பண்ணசாமி மகராச வராண்டிகே கருப்பண்ணசாமி. சாட்டையாடியோ கருப்பண்ணசாமி கேக்குதட கருப்பண்ணசாமி. கரூரு மன்ன விட்டு கருப்பண்ணசாமி காங்கயம் காடு கட்டி கருப்பண்ணசாமி. தமிழ்நாட்டு எல்லையிலே கருப்பண்ணசாமி நிலையாக நின்னவட கருப்பண்ணசாமி. அந்த அளவு தண்ணியிலே கருப்பண்ணசாமி அட அள்ளிக்கிட்டு வர நட கருப்பண்ணசாமி.
கருப்ப வரான் கருப்ப வரான் கருப்பண்ணசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பண்ணசாமி. தகதிகதோ தியதிகதோ தாராரைய தையத்தோ தை.
தங்க எல்லாரும் உள்ள வாங்கம்மா, முடிச்சுக்கலாம். தங்க வந்து லைன்ல இருக்காங்க எல்லாரும். இதுகாரும் இந்த சோமையனூர் வீரமாஸ்தியம்மன் திருக்கோவில் நன்னிராட்டு திருவிழாவிலே நமது வள்ளிமுருகன் கலைக்குழுவின் சிறப்பு நிகழ்ச்சியானது இதுகாரும் நடைபெற்றது. இதுகாரும் கண்டுகளித்த பக்தகோடி பெருமக்களுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எங்களது வள்ளிமுருகன் கலைக்குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை வண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று மட்டும் பிரியா விடை பெறுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலே கோயில் கமிட்டினர் அவர்களுக்கும் கோயில் கமிட்டி தலைவர் அவர்களுக்கும் இந்த வீரமாத்தியம்மன் திருவருள் என்றும் ஊர் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நமது வள்ளிமுருகன் கலைக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
வள்ளி முருகன் கலைக்குழு ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் மிகவும் அற்புதமாக இந்த மலைவீர் குலத்தை மகிழ்த்து மகிழ்வித்ததோடு மட்டுமல்லாமல் நம்முடைய உறவினர் பெருமக்களும் வந்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியை கண்டுகளித்திருக்கிறார்கள். திருக்குறள் அந்த அந்த கலைக்குழுவுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, திருக்குறள் குறை. ஆமா ஆ ஆ வள்ளி முருகன் திருக்குறள் கும்மி. இதனை இதன்கண் இவன் செய்து முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். இது வள்ளுவர் வாக்கு. யாரை எதை செய்யணுமோ அவங்க செஞ்சாதான் நல்லா இருக்கும். இந்த கலைக்குழு இந்த கும்மி திரு பழனிசாமி அவர்கள் தலைமையிலே நடைபெற்றால் தான் இவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதற்கு சான்று இந்த கும்மி. எனவே அற்புதமாக ஒரு இந்த கும்மியை இந்த இரண்டு மணி நேரம் சோமையனூர் மக்கள் கண்டுகளித்திருக்கிறார்கள். இந்த மலைவீர் குல மக்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் ஊர் மக்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்த தங்கம் தங்கவேலு முத்துலட்சுமியை அவருடைய குடும்பத்தாருக்கும், இந்த கலைக்குழுவை இங்கே வரவழைத்து அவர்களை ஸ்பான்சர் செய்த திரு ராஜேஷ் அனிதா அவர்களுக்கும் எங்களுடைய சோமையனூர் மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை அடுத்த முறை நீங்கள் இங்கு வந்து விளையாட வேண்டும்.
என்பதை நாங்கள் வேண்டுதலாக விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த சகோதரிகளுக்கும் உங்கள் விளையாட வந்த அத்துணை பேருக்கும் பொம்பைக்காரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களை பிரியா விடை கொடுக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு ஒன்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆ சரி சரி.
ஆகம பொருளே போற்றி, காரண குருவே போற்றி, கடாட்சரம் தந்தருள்வாய் போற்றி,
ஆகம பொருளே போற்றி, காரண குருவே போற்றி, கடாட்சரம் தந்தருள்வாய் போற்றி,
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பழனியின் கிரியோன் போற்றி,
பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாழி, பாடினோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி,
ஆடினோர் கும்பாலி, பாடினோர் கும்பாலி, கேட்டோர் கும்பாலி, பார்த்தோர் கும்பாலி, இந்த சுருளி முப்பத்தி முக்கோடி தேவதி தேவாதிகளுக்கும் பழனிமலை ஆண்டவனுக்கே, மருதமலை முருகனுக்கே, திருச்செந்தூர் வேலவனுக்கே, ஐயாறுமுடி நாதனுக்கே, பச்சைவேல் வாகனனுக்கே, பாலசுப்பிரமணியனுக்கே, சண்முகாநதி நாதனுக்கே, ஐஏஎஸ் குமரனுக்கே, கார்த்திகேயனுக்கே, சேவற்கொடியோனுக்கே, வள்ளி மணவாளவனுக்கே, வெற்றி வேலனுக்கே, வீரமார்த்தி அம்மனுக்கே, வீரமார்த்தி அம்மனுக்கே, வீரமார்த்தி அம்மனுக்கே.
அரோகரா அரோகரா, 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 அரோகரா.
அரகர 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 அரகர.